போலீஸ் காணி அதிகாரங்களை வடக்கு மக்களுக்கு வழங்காதீர்கள், எடுத்துரைத்த தேரர். யாழில் இளங்குமரனால் வழிமறிக்கப்பட்ட வாகனம் தொடர்பில் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. ராணுவ கட்டமைப்பை புரட்டி போட்ட அனுரவின் அதிரடி நடவடிக்கை. கருத்தடை மாத்திரை விநியோகம் வெளியான குற்றச்சாட்டு. யாழில் நடந்த கொலைவெறி தாக்குதல், மேலும் மூவர் அதிரடி கைது. வெளிநாட்டில் உள்ள கணவனை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்ட இளம் மனைவிக்கு நேர்ந்த கதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு மக்களுக்குரிய வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட வேண்டுமென்ற போதிலும் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கப்படக்கூடாது என வனவாசி ராகுல தேரர் வலியுறுத்தியுள்ளார். இங்கிரிய பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் சிறு பிரச்சினை இருப்பதாக உணர முடிகின்றது. அங்குள்ள மக்களுக்கு வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த நிலைப்பாட்டிலேயே நான் இருக்கின்றேன். 13வது திருத்த சட்டத்தில் உள்ள போலீஸ் காணி அதிகாரங்களை தவிர ஏனையவற்றை வழங்கவும். இலங்கை என்பது சுயாதீன நாடு. நாம் இந்தியாவின் கைப்பாவையாகவும் மாறக்கூடாது. வெளிநாட்டு தொடர்புகள் அவசியம். அதனை எமது நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடியதாக மாற்ற வேண்டும். வெளிநாட்டு தூதரக சேவைகளில் உள்ளவர்கள் மாற்றப்பட வேண்டும். சிறப்பாக வேலை செய்யக்கூடியவர்களை நியமிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ் சாவகச்சேரியில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் வழிமறிக்கப்பட்ட சுண்ணக்கல் ஏற்றிய கனரக வாகனத்தை 5 லட்சம் ரூபாய் பிணையில் எடுத்து செல்ல சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. கடந்த வாரம் சாவகச்சேரி பகுதியில் இரவு வேளை கனரக வாகனத்தில் சுண்ணக்கல் ஏற்றி செல்லப்படுவதாக தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குறித்த வாகனத்தை வழிமறித்திருந்தார். அச்சமயம் வாகன சாரதிக்கும் இளங்குமரனுக்கும் இடையில் அந்த பொருளை எடுத்து செல்வதற்கான வழி அனுமதி தொடர்பான வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் போலீசாரின் தலையீடு காரணமாக வாகனம் போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பில் அப்போது கருத்து தெரிவித்த இளங்குமரன், அந்த வாகனம் உரிய அனுமதிகள் பெறாது வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் அவ்வாகனத்தை தான் மறித்ததாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவ்வாறு வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் வியாபார நிறுவனத்தின் உரிமையாளர் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது சகல அனுமதிகளும் பெறப்பட்டு தாழ்ந்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் வேண்டுமென்றே தமக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நடந்து கொண்டதாகவும் கூறியிருந்தார். இதற்கிடையில் இது தொடர்பான வழக்கானது திங்கட்கிழமை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வாகனத்தை எடுத்து செல்வதற்கு மன்று அனுமதி வழங்கியிருந்தது.
இலங்கையின் தேசிய பாதுகாப்பு துறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்ட மாற்றங்களை செய்துள்ளார். இலங்கையின் வரலாற்றில் இந்த துறையுடன் சம்பந்தம் இல்லாதவர்கள் பலர் பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். முன்னாள் அதிகாரிகள் பலர் பதவி நீடிப்பு கேட்டபோதும் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. ராணுவமும் புலனாய்வு துறையும் முற்றுமுழுதாக மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனுர அரசாங்கம் தங்கள் அரசை பாதுகாப்பவர்களை தேடுகிறார்கள் என ராணுவ ஆய்வாளர் அரூஸ் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் இலங்கையின் பாதுகாப்பு துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கருத்தடை மாத்திரைகளை பரிந்துரைக்கும் போது பெண்களுக்கு ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை சுகாதார வல்லுநர்கள் தெரிவிப்பதில்லை என்று கல்வியாளர்கள் குற்றம் சாட்டினர். சில சுகாதார வல்லுநர்கள் மாத்திரைகளின் சில பாதகமான விளைவுகள் பற்றி பெண்களுக்கு கோருவதில்லை மற்றும் அது தொடர்பான கேள்விகளை தவிர்ப்பதை நாங்கள் அவதானித்துள்ளோம் என்று நெதர்லாந்தில் உள்ள லைடன் பல்கலைக்கழகத்தின் நவீன தெற்காசிய ஆய்வுகள் பேராசிரியர் நீரா விக்ரமசிங்க நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் குற்றம் சாட்டினார். மேலும் திருமணமாகாத தாய்மார்கள் போன்ற அனைத்து சமூக கலாச்சார பின்னணியில் உள்ள தாய்மார்களையும் ஏற்றுக்கொள்வதற்காக அரச மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவச்சிகள் பயிற்சி பெற வேண்டும் என்று கல்வியாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். அரச மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவச்சிகள் திருமணமாகாத தாய்மார்கள் போன்ற சில பெண்களை ஏற்றுக்கொள்ளாததால் அவர்களுக்கு பயிற்சி தேவை என்பதை நாங்கள் கண்டோம் என்று உலக சுகாதார அமைப்பின் மூத்த ஆலோசகர் வைத்தியர் சுசி பெரேரா கூறினார். குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் பெற்றோரின் திருமண அந்தஸ்தின் தேவையை இலங்கை அரசாங்கம் இப்போது ரத்து செய்துள்ளது. எவ்வாறாயினும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் என்று கல்வியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். யாழ்நகரில் இளைஞன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர்கள் என கருதப்படும் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. தலைமறைவாக இருந்த குறித்த நபர்கள் யாழ் நகரில் நடமாடுவதாக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் நகரில் புத்தாண்டிற்கு முன்தினம் இரவு ஒன்று கூடிய இளைஞர்கள் குழுவினர் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். அத்துடன் இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமை சந்தேகத்தின் அடிப்படையில் 4 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் கைதான மூவரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வெளிநாட்டிலுள்ள கணவனை அச்சுறுத்தும் வகையில் விளையாட்டாக செய்த நாடகத்தால் இளம் குடும்ப பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். முல்லேரியா பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்வதாக நடித்த வேளையில் உண்மையாகவே அவர் உயிரிழந்துள்ளார். அங்கொட கொடல்ல மாவட்டத்தில் வசித்து வந்த 28 வயதுடைய அனுதரா ஸ்ரீமான என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். படுக்கையில் கதிரியை வைத்து அதன் மேல் ஏறி மேற்கூரையில் தொங்கிய கயிற்றை கழுத்தில் போட்டு போலியாக உயிரை மாய்க்க முயன்றுள்ளார்.
எதிர்பாராத விதமாக கதிரை கவிழ்ந்ததில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கணவர் உதவியுடன் கட்டிய புது வீட்டின் புதுமனை புதுவிழா எதிர்வரும் 19ஆம் திகதி நடைபெறுவதாக இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பயணிகளை நடுவழியில் இறக்கிவிட்டு சென்ற பேருந்தின் வழித்தட அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாணந்துறை பிரதேசத்தில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்ட தனியார் பேருந்து ஒன்றுக்கு நேற்று முன்தினம் போக்குவரத்து போலீசாரினால் அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. பேருந்து ஓட்டுநர் மேற்கொண்டதாக கூறப்படும் விதிமுறை மீறல் தொடர்பில் அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டு அவருக்கான அபராத சீட்டும் கையளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத ஓட்டுநர் போலீசாரின் நடவடிக்கை நியாயமற்றதென்று கூறி பயணிகளை பேருந்திலிருந்து இறங்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அதன் பின்னர் பயணிகளின்றி தமது பேருந்தை மீண்டும் தாம் புறப்பட்ட இடத்திற்கே ஓட்டி சென்றுள்ளார். குறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பேருந்தின் வழித்தட அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறித்த பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரும் பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.